ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நேற்று ஆஞ்சநேயர் கண்ணீரும் கம்பளையுமா எல்லா தேவதைகளும் தேவர்களையும் வேண்டிண்டு ராமர் சீதா லக்ஷ்மணரெல்லாம் வேண்டிண்டு புறப்படுறாருன்னு பார்த்தோம். கொஞ்சம் உற்சாகம் வந்துடுது என்றைக்குமே. பாருங்கள், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, அப்படியே அந்த தியானம் அப்படியே ஒரு நிமிஷத்தில் வழி காட்டும் கண்டிப்பாக. அது அனுமானுக்கு மட்டும் கிடையாது, நமக்குமே வழி காட்டும். ரொம்ப ஒன்றுமே புரியல, ஒன்றுமே புரியல, ஹெல்ப்லெஸ்ன்ற மாதிரி இருக்கும். இனிமேல் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையே எப்படின்னு ஒரு நிறைய எல்லாருக்கும் இந்த மனச்சோர்வு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அப்படியே பெருமாளை நல்லா சாஷ்டாங்கமாக செவிச்சுட்டு நிஜமே வழி தெரியுமா இவருக்கு. அப்படி பண்ண உடனே என்னன்னு தெரியல, திடீர்னு சக்தி வந்துருதான் அவருக்கு. அப்படியே எழுந்துக்கிறாராம். கொஞ்ச நேரம் ஆழ்ந்த யோசனை, அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் காப்பி பார்த்துருவேன் சீத்தையை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் வந்து ஒரு குலுக்கு குலுக்கின்றார். மரம்லாம் அந்த எப்படி இழுந்து விழுந்து தான் அவர் குலுக்கிற குலுக்கல்ல மரங்கள்லாம் அப்படியே பார்க்குறாரு. அந்த அசோகவனன் அந்த காடு தான் நான் இன்னும் பார்க்கல, வாங்க அங்கேயும் போய் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு அவரே போய் கிளம்பி எல்லாம் பார்க்குறாரு. ரொம்ப அழகாக இருக்குது. வெள்ளி தங்கத்தெல்லாம் உறுத்துற மாதிரி ஒரு 4 பக்கம் மரம் பக்ஷி ரொம்ப நல்லா இருந்தது. குறையவே இல்லை. இப்படியே பார்த்துன்னு வந்தார். ரொம்ப நல்லா சீத்தை, அந்த சீத்தை எங்கே இருக்காளோ அங்கே கூட வந்து சேர்ந்துட்டார் அவர். எல்லாம் தூங்கிட்டு இருக்கு. என்ன ராத்திரி தானே எல்லாமே இருக்கிறது, எல்லாம் பறவை எல்லாம் சத்தம் இல்லை. இப்படியே வந்தார், நிதானமாக பார்க்குறாரு. மேகக்கூட்டங்களெல்லாம் பார்க்குறாரு. தாமரை பல்ல, சக்கரவாக பக்ஷி, அன்னம் எல்லாம் அப்படியே ராதத்தோடு கொஞ்சம் கொஞ்சமாக நாதம் வர ஆரம்பிச்சிடுது. ரொம்ப நல்ல சூழ்நிலை. 4 பக்கமும் செயற்கையான ஒரு காடு அழகாக சுற்றி இருந்தது. இந்த மரங்கள்லாம் நம்ம வந்து தானியமாலா அப்படின்ற ஒரு அப்பா வந்து அவளுக்காக பண்ணி கொடுத்தது அந்த அசோகவனமே. 2 பேரும் ராவணனோட அவனுக்கு தான் 1008 பொண்டாட்டியாச்சே, அதில் ஒன்று தானியமாலா அவளுக்காக நல்லா கட்டி கொடுத்துருக்காளாம். அதனால் ஜம்முன்னு அதில் இருக்கிறதுக்காக அப்படியே பார்க்குற தங்கமயமான மரங்கள்லாம் அப்படியே மலையான தங்கமயமான பல மரம் அப்படியே பருவதம் மாதிரி அந்த வெளிச்சத்தில் சூரிய வெளிச்சம் லைட்டாக ஆகிடுதான். மரம் தங்க மரம் தான் ஆகிடுதா அப்படின்ற மாதிரி அவ்வளோ நல்லா இருக்கான் கவரு. கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்துட்டு நிச்சயமாக இங்கே வருவா, அவளுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்னாலே மரம் கழி செடி எல்லாம் ரொம்ப சுற்றி பார்ப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக இது பிரியமாவாக தான் இருக்கும், கண்டிப்பாக வருவா, எனக்கு கூட பல சுபமாக இருக்குது, மங்களமாக இருக்குது இந்த இடம் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்காரு. அசோகவனத்தை பார்த்து பார்த்து அப்படியே மலைச்சி போயிட்டே இருக்காரு. இப்படியே உத்து பார்க்குறாரு. மரத்தில் பெரிய சுமசுமா மரத்தில் உட்காந்து அப்போ எங்கே பார்த்தாலும் வாசனையான பூ மரம் இப்படிலாம் இருக்கும் பொழுது ரொம்ப அருகியாமையாக ஒரு தியான மண்டபத்தை பார்த்தாரு. உச்சியை பார்த்தாரு. பார்த்தாருன்னா அது கீழே தான் இருக்குது. அது பார்த்தா கண்கொள்ளா காட்சி. ஒரு மரத்துக்கு கீழே என்ன இருந்தது அப்படின்னா ஒரு ஒத்தி உக்காண்டிருக்கா, ரொம்ப சோகமயமாக. சீதையை தான் பார்த்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அவள் உடுத்தியிருந்த ஆடை ரொம்ப அழுக்கி இருந்தது, பட்டினியால் உடம்பு இழைச்சிருந்தது, அடிக்கடி பெருமூச்சு விட்டுன்னு இருந்தா. இந்த கோலம் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. வளர்பெறையில் ஆரம்பத்தில் சந்திரன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாக இருந்ததுதான் பாவம். இதை பார்த்துட்டு மனசில் ஒரு இது, இவ தான் இருப்பான்னு நினச்சிட்டாரு. அக்னி ஜுவாலை எப்படி இருக்குமோ, புகை மண்டத்தில் மூழ்ந்தி இந்த அக்னி ஜுவாலை எப்படி இருக்குமோ அப்படி காந்தி மங்கி இருக்காளே, ஒரே ஒரு ஆடை தான் உடுத்தியிருந்தா, பாவம் பட்டாடை தான், அதனால கொஞ்சம் அழுக்காக இருந்தது, மஞ்சள் மங்கி போயிருந்தது, மேலும் மேலும் இருக்குது இப்படிலாம் பார்த்துட்டே இருந்தார்.
அப்படியே ரோகிணி நட்சத்திரத்தில் அந்த அங்காரக கிரகத்தில் பீடிக்கப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் போல் இருந்தாலும் கண்ணீர்லாம் பெருகி இருந்தது. பார்த்து மனசு கஷ்டமாக இருந்தது. அன்பான மக்கள் யாரும் பக்கத்தில் குண்டு குண்டு ராட்சசி தான் பக்கத்தில் நின்றுட்டுருக்கு. அதுங்களை பார்த்தா எப்படி இருக்கும் இல்லையா? ஒரு நாய் கூட்டமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தால் நாய் கூட்டத்தில் நடுவில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் பாவம். அப்படியே பார்க்குறாரு. ரொம்ப மனசு கண்ணில் இவரால் தண்ணி கண்ணில் அடக்கவே முடியல. அவளை பார்த்துட்டு இது என்னடா அது, ராமர் அடைய முடியாத தடைகள் எப்படி சூழப்பட்டிருக்காளே, சுற்றி ராட்சசி, மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு மனசு கஷ்டப்பட்டுட்டே இருக்கா. கிட்டக்க பார்க்குறாரு. அகன்ற நீண்ட கண்கு, மாசற்ற மூஞ்சி, அந்த முகத்தில் அவ்வளோ லட்சணமாக இருக்கா. அவ்வளோ கஷ்டப்பட்டா கூட இப்படிலாம் பார்த்துட்டே இருக்காரா. நம்ம ராமரை நினச்சிட்டு இருந்தோம், ஒரு மனைவி காணாத போனதுக்கு இவ்வளோ சோகமயமா இப்படி இருக்காரே, இப்படி முயற்சி பண்ணிட்டு இருக்காரே ஒரு மனைவிக்காக நினச்சேன். ஏன்னா ஒரு பிரம்மச்சாரி, மனைவியோட அருமை தெரியாது. ஆனால் இப்போ இந்த சீதாம்மாவை பார்த்துட்டு தான் நான் நினைக்கிறேன், ராமர் இருக்கிற முயற்சி ரொம்ப கம்மி அப்படின்னு நினச்சாராம். அப்படின்னா சீதையோட பிரபாவத்தை நம்மளே பார்த்துக்கணும். ராமனையும் நினைக்க பார்க்குறாரு, அவருக்காக அழறாரு, எல்லாம் ரைட்டு. பட் இத்தனை நாள் எத்தனை நாள் வருந்தி இருக்க முடியும்? ஏதாவது பண்ணி தானே ஆகணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லா ராட்சசியும் உட்காந்துருக்குது, பக்கத்தில் நின்றுட்டு இருக்குது. அது அது நான் பார்த்தேன், ஒரு ஒரு ராட்சசியும் பார்த்தேன்னா எல்லாம் பயில்வான் மாதிரி நின்றுட்டுருக்கு பக்கத்தில். ஒருத்திக்கு வந்து பருத்த சரீரம், இன்னொன்றுத்துக்கு கழுத்து சின்னது, ஒன்று கொக்கு போல் இருக்குது, ஒன்றுக்கு பரட்டை தலை, ஒன்றுக்கு தலைமுடியே கிடையாது, ஒன்றுத்துக்கு மயிலுக்கு குத்தின்னு கிடக்கான், அடர்த்தியாக குத்தின்னு கிடக்கான் கம்பளி போட்ட மாதிரி. இன்னும் ஒன்றுக்கு காதுக்கு வந்து தொங்கி போயிருந்தான், இன்னொன்றுக்கு வயிறு தொங்கி போயிருக்கு, ஒன்று மார்பு தொங்கி இருந்தது, ஒருத்திக்கு உதடு தொங்கிட்டு இருந்தான், ஒருத்தி முகவா கட்டையில் உதடு இருந்ததுதான், ஒருத்திக்கு வாய் தொங்கி இருந்தது தான், ஒருத்திக்கு முழங்கால் வந்து தொங்கி இருந்தது தான், ஒருத்தி குட்டை, ஒருத்தி நெட்டை, ஒருத்த கூனி, ஒன்று அஷ்டகோணல், ஒன்று சித்திரக்குள்ளி, ஒன்று பார்க்கவே கொருபம், ஒன்றுத்துக்கு வாயே இல்லாதது, ஒன்று கடுவம் போன மாதிரி மஞ்சள் கலரில் இருந்தது தான் கண், ஒருத்திக்கு முடம் முழுவதும் படி விகாரமாக இருந்தது தான், எல்லாம் கோரங்க தான் மொத்தத்தில். ஒன்றுத்துக்கு மஞ்சள் கலரில் கண் இருந்தது தான், ஒன்றுத்துக்கு குடல்லாம் கருப்பு, பலர் ரொம்ப கோபமாக அப்படியே சண்டைக்காரி மாதிரி நின்று இருந்ததுங்களாம். சில கணக்கரேல்னு இரும்பும் சுலுவும் வச்சுன்னு உட்காந்துதுங்களாம். இதுங்களாம் பார்த்தாலே இவருக்கு வயிற்ற கலக்கிற மாதிரி ஆயிடுதான் இவருக்கு. பன்னி, மானு, புலி, எருமைக்கடா, செம்மறியாடு, நரி, இப்படிப்பட்ட முகங்கள்லாம் ஒரு ஒரு ராட்சசிக்கும் மூஞ்சி மூஞ்சாவே இல்லையா. பலருக்கு யானை, ஒட்டகம், குதிரை அந்த மாதிரி மூஞ்சி வேறு இருந்ததுதான். எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஒன்றுத்துக்கு ஒத்த கண், ஒத்த ஒன்றுத்து கால், ஒன்றுத்துக்கு கழுத கண், ஒன்று கழுத கால், ஒன்று குதிரை கால், இன்னும் ஒன்று வந்து பசு, யானை, குரங்கு அப்படி மாதிரி காதுகள்லாம். சிலருக்கு மூக்கே கிடையாதான். ஒருத்துக்கு மூக்கு ரொம்ப நீளமாக இருந்ததுதான், சிலருக்கு மூக்கு திரும்பி கோணையாக இருந்ததுதான், இன்னொன்றுக்கு படு அவலட்சணம். ஒன்றுத்துக்கு யானை துதிக்கை போல் மூக்கு இருந்ததுதான். நினச்சிட்டு தான் நீங்கள்லாம் பார்க்கணும். சிலருக்கு மூக்கு நெத்தியில் இருந்ததுதான் யானை கால், சிலருக்கு யானை பசு மாதிரி கால் இருந்தது தான், சிலருக்கு வந்து கால்களில் முடி கொச்ச கொச்சன்னு இருந்தது தான், சிலருக்கு தலை கழுத்தெல்லாம் பிண்டம் மாதிரி இருந்தது தான், சிலருக்கு வயிறு மார்பு பிரம்மாண்டம் மாதிரி இருந்தது தான், சிலருக்கு வாய் கண் இதெல்லாம் ரொம்ப நீல நீளமாக அப்படின்னா எப்படி தான் வர்ணிச்சிருக்கிறான்னு பாருங்க.
இதுங்கெல்லாம் கையில் சூலமும் சம்பட்டியும் வச்சுன்னு உட்காந்துதான். விசாலமானவர்களாம் எல்லாம் குண்டு குண்டா செம்மறி போல் கேசம், அருவருப்பான முகம், நல்லா கல்லை குடிச்சுட்டு பக்கத்தில் உட்காந்து சாராயத்தை குடிச்சுட்டு ஜம்முன்னு அரட்டை அடிச்சுன்னு உட்காந்துருக்காங்களாம். நாத்தம் பிடிச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. இவளா எங்கேயோ பார்த்துட்டு சோகமாக உட்காந்துருக்கா. இன்னமும் மனசு கஷ்டமாக போச்சு. மாரி காலம் வேற போன பிறகு சரத்து காலம் வந்து இந்த மாதிரி சந்திரன் எப்படி மேகங்களால் மறைக்கப்படுறதோ அந்த மாதிரி இருக்காளே அப்படின்னு பார்த்து, இது ஒரு பெண் யானை வந்து மிரண்டு போய் இப்படி பார்க்குறாளே, இப்படிலாம் பார்த்துட்டே இருக்கா. ஆனால் அதுங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு டென்ஷன் இல்லை. இப்படி நினச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு டப்ப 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 டப்பான்னு சத்தம். என்னடா சத்தம்னு பார்த்தா அங்கேருந்து வரான் ராவணன். அவனுக்கு தூக்கமே கிடையாது, அவனுக்கு தூக்கமே கிடையாது. ஏன்னா இவளை கூட்டின்னு வந்தவொடனே அவளை சுற்றிலாம் பார்த்து என்கிட்ட பணம் இருக்குது, ராமர் ஒரு ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை சொல்லிகிட்டே இருப்பான். ஒரு சமயம் நேரையும் வருவானான். அதே மாதிரி வந்துட்டான். மங்களவாதியெல்லாம் மொழிஞ்சுட்டு பயங்கரமாக வரான். அவனோட அணிஞ்ச மாலைகள்லாம் நழுவி இருந்தது. சீத்தையோட நினைவால காம வசப்பட்டு அப்படியே ஓடி வரான். அரக்கர்கள் வந்து அந்த அரக்கன் இல்லையா, ஆசையை அடைக்க முடியலையா, எல்லா ஆபரணமும் இருந்து தனக்கு யாருமே என்ன இல்லைன்னு அவளை மயக்கிற மாதிரி வந்திருக்கானான். அப்படியே எல்லாம் பல வகையான சென்னாய்கள்லாம் வளர்ந்துருக்கு, அதுங்களும் கூட வருதான். அசோகவனத்தில் எல்லாம் வருது. சீர்வரிசை மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு வருதுங்க. எல்லாம் பொண்டாட்டியெல்லாம் வருதுங்க கூட, நிறைய தாசிகள்லாம் வரா. அப்படியே வந்ததுக்கப்புறம் பார்க்குறாரு, டப்ப டப்ப டப்புன்னு சத்தம், தீவெட்டியெல்லாம் எடுத்து நிறைய பேர் கூட்டின்னு வரான். அப்படியே மரக்கிளையில் நல்லா பதுக்கிட்டார். இலையெல்லாம் பதிஞ்சிட்டு என்ன தான் நடக்கிறதுன்னு பார்க்குறான். இவன் தான் போல இருக்கு கீர்த்தி மிக்க அரசனு, எப்படி இருக்கான் பாரு, இவன் இவ்வளோ இப்படி இருக்கானே, ஐயோ எல்லாரையும் சூழ்ந்து வந்திருக்கானே, மகா தேஜஸ்வியான மகா வானரன் வந்து பராக்கிரம்புர ராவணனை பார்த்து, நான் நகர் மத்தியில் அரண்மனையில் நீண்ட கைகளுடன் கூடி அப்படியே நான் இவனை தான் பார்த்தேனா, தூங்கிட்டு இருந்தானா அந்த ராவணன் இவன் தானா? அனுமான் சொன்னா நானே சிறந்த தேஜஸ்ன்னு சொல்கிறா, ஆனால் ராவணனோட தேஜஸ் என்னையே தூக்கி அடிச்சிருச்சேன்னு நினச்சிட்டான். எப்படி வர்றாரு பாருங்க, அவ்வளோ ட்ரெஸ் பண்ணிட்டு வரானான். அந்த சமயம் பாவம் ராஜ சீத்தையை பார்க்குறாரு, பயந்து நடுங்கிட்டு அப்படியே கையை வச்சுட்டு, இவன் வந்தாலும் இன்னும் பயம் வந்துடுது, வேணி மேலே கையை வச்சுட்டு உட்காந்துருக்கா. அப்படியே அழவே ஆரம்பிச்சுட்டா. என்னடா அது நம்ம கஷ்டம் என்னைக்கு விடியுமே, இதே வக்கனையாக போச்சு, டெய்லி வருது, எப்படி இருக்கும் நிஜமாவே. ஐயோ சீத்தை படாத கஷ்டமான்னு சொல்லுவா பாருங்க. நிஜமாவே ஒரு பொறுக்கி கிட்ட மாட்டின்ட்டா எப்படி இருக்கும் பாருங்களேன். இவ்வளோ கஷ்டப்பட்டுன்ட்டு அப்படியே, அதுவும் சீத்தை நம்ம அம்பாள் தாயார், அவளுக்கு எவ்வளோ நிலைமை தனியாக வேற இருக்கா. தியானம் வந்ததுக்கப்புறம் அப்படியே வரான், கிட்டக்க வரான். வந்ததுக்கப்புறம் அவள் அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி உட்காந்துக்கிறா.
உட்காந்ததுக்கப்புறம் அவன் வந்து பார்க்குறான், ஐய நீ ஏன் இப்படி உட்காண்டிருக்க? இன்னும் பார்த்தாலே நன்னாவே இல்லையே. இந்த பாரு, உனக்கு இங்கே என்ன குறை? அழகாக இருக்கிறலே, மான் துதிக்கை போல இருக்கிறலே, அழகே தொடையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவளே, நீ என்ன இப்படி இருக்க? உன்னை நான் என்ன பண்ணிட்டேன்? உனக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன்ல, எப்பேற்பட்ட அழகு, பயந்த சுபாவம் கொண்டவளே. இந்த பாரு, பிறர் மனைவிகளை வந்து கவர்ந்து வருவதோ பலாத்காரம் செய்கிறதோ அவரோட கூடியிருப்பதோ இதெல்லாம் ஸ்வதர்மம் தான், அறச்செயல் தான். எனக்கெல்லாம் அறச்செயல் தான், ராட்சசருக்கெல்லாம் இதில் எந்த சந்தேகமும் இல்லை. மைதிலியே, நீ வந்து என்னை விரும்பாதவரை நான் உன்னை தொடமாட்டேன். காமதேவன் என்னை எவ்வளோ வேணா பாடாப்படுத்திட்டோம், ஆனால் எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆனால் அன்பே, என்னோடய பேச்சோட நம்பிக்கை வையி, உன்னோட அன்பை தயவுசெய்து என்கிட்ட ரொம்ப செலுத்து. துக்கத்தை அப்படி பாராட்டின்னு இருக்க, ஒத்த பின்னலோடு இருக்காத, கட்டாந்தரையில் படுத்துக்காத, அழுக்கடைஞ்ச ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்காத, பட்டினி இருக்காத, நிறைய நிறைய ட்ரெஸ் இருக்குது, சந்தன மாலை இருக்குது, தூபம் பரிமளம், இந்த மாதிரி நிறைய ஆடைகள்லாம் உனக்கு எவ்வளோ உயர் உயர்ந்த ஆடையெல்லாம் இருக்குது பாரு, படிக்க ஆசனம், உனக்கு டைம் பாஸிங்க, சங்கீதம், நாட்டியம், இதெல்லாம் நான் அனுப்புகிறேன், நல்லா பாரு, என்னை ஏற்றுக்கோ. நீ ஒரு ரத்தனமாக நான் நினைக்கிறேன், இந்த மாதிரி இருக்காத, உன்னோட உடம்புல தானே ஆபரண அறிஞ்சிக்கோ, நீ சிற்பம் மாதிரி இருக்க, ஆடை இல்லாமல் நீ எதுக்கு இப்படி ஏழ்மையாக இருக்க? தயவுசெய்து உன்னை பிரம்மா வந்து படைச்ச படுக்க இதுக்கப்புறம் ஓஞ்சிட்டான் போல இருக்கு, இனிமேல்ட்டு யாரையும் அழகாக படைக்கக்கூடாதுன்னு அப்படி இருக்க நீ பார்த்தா. எனக்கு தெரிஞ்ச நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் சீதா, உன்னை மாதிரி அழகு யாருமே கிடையாது. வைதேகி எவ்வளோ அழகாக இருக்க நீ, எனக்கு உன்னை மறக்கவே முடியலையே. பிரம்மதேவனை தான் நான் திருப்பி திருப்பி நினச்சி பார்க்குறேன். உன்னை பார்த்தாலே எனக்கு உடம்பெல்லாம் குளு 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 குளுன்னு இருக்குது. நீ எப்படியாவது என்னோட மனைவியே ஆயிடு, நீ ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, நீ தான் என்னோட பட்டத்து மகரிஷி. இப்படி பயந்து கொண்டவளே, நீ பயப்படாத, நீ என்னை உன் முற்று எல்லா ராட்சசிலையும் உன் காலில் விழுந்து கிடக்கும். தயவுசெய்து உனக்கு நிகர் யாருமே கிடையாது. உன் பராக்கிரமம், உன்னோட அழகுக்கு முன்னாடி தேவர்கள் அசுரர்கள் எவ்வளோ பேரும் யாருமே உன் முன்னாடி வர முடியாது. அப்பேற்பட்ட அழகுமா நீ, என்ன அழகு, ஒரு ட்ரெஸ் பண்ணிக்காதே என்ன அழகாக இருக்க, அப்படி இப்படின்னு பயங்கர மங்களமானவரே. இதை பாரு, நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த சி தேவி உனக்கு வந்து ராமர் எந்த விதத்தில் நிகரானவே கிடையாது. அவன் தவத்திலா, பராக்கிரமா, வெற்றியா, ஐஸ்வர்யமா, தேஜஸா ஒன்றுமே இல்லையே. ராமனுக்கு என்ன இருக்குது? உனக்கு இருக்கிற அழகுல கால் தூசிக்கிட்டு அவனுக்கு இல்லையே. அவனை விட்டு தள்ளு, என் கூட சுபபோகமான அனுபவி, வா நம்ம பீச்சில் நல்லா சுற்றலாம், என் கையை பிடிச்சிக்கோ, உனக்கு எல்லாம் சுற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு கண்ணில் தண்ணி வந்து சீதைக்கு இந்த மாதிரி கொடூரமான வார்த்தையெல்லாம் பேசுறானேன்னு சொல்லிட்டு, இந்த பாரு, என்கிட்டேருந்து நீ வந்து முதல் மனசை திருப்பிக்கோ, உனக்கு எத்தனை மனைவி இருக்குல்ல அவள்கிட்ட உன்னோட அன்பை செலுத்துக்கோ. என்னோட வந்து நான் வந்து ஒரு புகழ்பெற்ற வம்சத்தில் பிறந்தேன், புரிஞ்சுதா? எனக்கு இன்னொரு கணவன் மேலே நான் நினச்சே பார்க்க முடியாது, எங்கள் ராமன் மாதிரி யாருமே வராது எனக்கு. நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு ஒரு புல்லுக்கு சமானம்தான் அப்படின்னு சொல்லி ஒரு புல்லை தூக்கி போடுற.
இந்த மாதிரி புல்லை போட்டுட்டு இந்த பாரு, ராமலக்ஷ்மணரோட காற்று வாடையை நுகர்ந்தா கூட நீ என்னை கவர்ந்திருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்னோட பார்வையில் நீ நிற்க கூட முடியாது. இரண்டு புலிகள் நடுவில் ஒரு நாய் நிற்க முடியாது இல்லையா? அதே மாதிரி என்னோட ராமனும் லக்ஷ்மணனுக்கு முன்னாடி நீ நிற்கவே முடியாது. தேவர்கள் எல்லாமே போரிட்டு அவரோட மாய்ந்து போயிடுவார். ஞாபகம் வச்சுக்கோ, என்னோட பிராணநாதன் ராமலக்ஷ்மணன் இங்கே வரதான் போறா. இந்த குட்டையில் சிறிதே இருக்கும் நீரை சூரியகிரகங்கள் எப்படி வரிஞ்சி குடிச்சிடுமோ அந்த மாதிரி உன்னை வந்து உன்னோட உயிரை வந்து அப்படியே அவள் ரெண்டு பேரும் எடுத்துடுவா. உனக்கு காலம் நெருக்கிட்டான், அதனால தான் நீ இப்படியெல்லாம் பண்ணுற. குபேரனுடைய பர்வதமான கைலாசகிரிக்கு சென்றாலும் சரி, வருணராஜாவோட சபையில் சென்றாலும் சரி, நீ தசரத ராஜகுமாரன் ராமனிடத்துலேருந்து நீ தப்பிக்கவே முடியாது. இந்த உளுத்து போன பெரிய மரம் இடியிலேருந்து எப்படி தப்பிக்க முடியும்? எப்படி தப்பிக்க முடியும்? தப்பிக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி என்னால் தப்பிக்க முடியாது. உடனே வந்தது கோவம். எதிரி கிட்ட உக்காந்துண்டு இந்த மாதிரி பேச முடியுமா? அதுதான் பெண் பிள்ளை ரகசியத்தில் அவ சொல்லுவான் அந்த பொண்ணு ராமானுஜ சுவாமி கிட்ட, தசரதனே செற்றேனோ பிராட்டியை போலன்னு. எவ்வளவு தைரியமாக இருந்தால் சுற்றி ஒரு மனுஷா கூட ஆதரவு இல்லை, அடித்து பீச்சில் தூக்கி போட்டால் கூட கேழ்ப்பார் கிடையாது. அப்படி நிலைமையில தான் அவள் இருக்கா. அப்படி இருந்தும் எப்பேற்பட்ட வார்த்தைகள் பார்த்தீங்களா? இந்த புல்லை தூக்கி போட்டு என்ன சொன்னா, இந்த புல்லுக்கு நீ மட்டும் உன்னோட ஐஸ்வர்யமும் சமானம் இல்லை, உன்னை தேஜஸும் சொல்றியே அதுவும் சமானம் கிடையாது, உனக்கு ரொம்ப பெருமைப்படுற பராக்கிரமம் அது கூட எனக்கு புல்லுக்கு சமானம்தான். நீ தேவாதி தேவர்கள் அவளெல்லாம் கூட நினச்ச போது காவலாளியாக வைக்கலாம், வேலையாளாக வைக்கலாம், அந்த பண்பு கூட இந்த புல்லுக்கு தான் சமானம். உனக்கு இருக்கிற தேஜஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கியே, தேஜஸ், காந்தி, ஐஸ்வர்யம், வீரியம் என்னென்னலாம் நினச்சிட்டு இருக்கியே உன்னை பற்றி, அந்த பண்பு எல்லாமே எனக்கு ஒரு புல்லுக்கு தான் சமானம். அவ்வளோதான். எல்லாத்துக்கும் மேலே என்னோட ராமருக்கு முன்னாடி நீ சாட்சாத்து புல்லே தான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வார்த்தை வந்து உண்மையிலே நீங்கள் நினச்சி பாருங்கள், பேச முடியுமா? நமக்கு எப்படி வடவெடுத்து போய்டும் அவனோட பராக்கிரமத்தெல்லாம் பார்த்து எப்படி சொல்கிறா பாருங்க. அதுதான் பிராட்டி, அதுதான் பதிவர்தா. என்றைக்குமே தப்பு பண்ணலை, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவாளாக இருந்து சத்தியம் தவறாத இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் பேச முடியுமா தைரியமாக? நம்மளும் ட்ரை பண்ணலாம், நல்லா சத்தியம் தவறாமல் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நிலமை நமக்கு வர வேண்டாம். ஆனால் தைரியம் ரொம்ப முக்கியம் பாருங்கோ. உன்னை கொல்லலோன்னு வருது, ஆனால் என்னன்னு தெரியல, உன்னை என்னால் கொல்ல முடியல, உன்னோட அழகா என்னன்னு தெரியல. அதுதான் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவா, வாஸ்தவத்தில் நீ கொல்லப்பட வேண்டியவள் தான். என்னன்னா என்ன பழமொழி நான் வருது அப்படின்னா, ஒரு நம்ம ஒரு ஒரு அன்பு காதல் வச்சுட்டா நம்ம எவ்வளோ கோழையாயிடணும் பார்த்தியா இல்லையா? அந்த மாதிரி நானும் வாஸ்தவமாக எவ்வளோ தைரியமாக இருந்தால் கூட உன்னை பார்த்ததுலேருந்து நான் கோழையாயிட்டேன். உனக்கு எனக்கு உன்னை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பேர் 2 மாதம் உனக்கு கெடு கொடுக்குறேன், ஒன்று, அந்த 2 மாதத்துக்கு அப்புறம் என்னோடய படுக்கையில் வந்து நீ ஏறணும், இல்லையா என்னை கணவரெலாம் நீ கொல்லலைன்னா என்னோடய சமையல்காரங்கிட்ட உன்னை கொடுத்துருவேன். என்னோடய காத்தால பிரேக்ஃபாஸ்ட் நீ தான். உன்னை மடப்புள்ளிக்கு எடுத்து சொல்லி எனக்கு எப்படி பிடிக்குமோ நான் அப்படி பண்ணி கொடுத்துறேன், ஆனால் எப்படி தானே நீ எனக்கு தான் அப்படி இப்படின்னு சொல்கிறான். எப்படி இருக்கும் பாரு. தலை ராவணனே, உன்னை ஒரே பொசுக்கா பொசுக்கிட்ட வேண்டா. நான் என்னென்னா அதுக்கு என்னோடய ராமனியோட அனுமதியை நானும் பெறலை, அதனால் நான் உன்னை பொசுக்காத இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்பொழுது எல்லாரையும் கூப்பிடுறான். ராமன் சாமர்த்தியமே இல்லாதவன், பொருளும் இல்லை, எப்படி தான் என்னோட அனுசரணையாக இருக்கேன்னு எனக்கு தெரியல. ச்சே, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு. எல்லாரையும் கூட்டுரு. ஒற்றக்கண் படைத்தவள், ஒத்த காது உள்ளவள், முடியோடு காது இருவர், பசுமாட்டு காது, குதிரை காது, தொங்கும் காது, காதே இல்லாத கேஸ், இதுங்கெல்லாம் உட்காந்துருக்கு, குடுமி வச்சுன்ற கேஸ், இதெல்லாம் சொல்கிறார் அவர். அத்தனையும் பெரிய கண்ணு, பெரிய வாய், நாக்கே இல்லாத கேஸு, மூக்கே இல்லாத கேஸு, சிங்கத்தோட மூஞ்சி, மாட்டு மூஞ்சி, பன்னி மூஞ்சி, இதை அரக்கிங்கெல்லாம் கூப்பிட்டான். இந்த பாருங்க, நீங்கள்லாம் என்ன பண்ணணும், இதுங்களை சூத்தி என்னோட பற்றி நிறைய சொல்லுங்க, சொல்லணும், சொல்லி என் பக்கம் அவளை நீங்கள் இழுக்கணும் அப்படின்னு கத்துறான். அப்படின்னு தானியமலை தான் ஓடி வரா. கிட்டக்க அணைச்சிட்டு, மகாராஜாவே நீங்கள் ஏன் இப்படி கோவப்படுறீங்க, நீங்கள் இன்பமாக இருங்க, இந்த சீத்தையினால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம், இவ சோக பிடிச்ச மாதிரி எப்படி இருக்கா, அரக்க வேந்தனே, இவ அற்பமான மானிட பெண்ணு, நீங்கள் அழகுக்கும் உங்கள் பராக்கிரமத்துக்கும் தேவலோக கண்ணி நாங்கள்லாம் இருக்கு இல்லையா, சுகபோக ஐஸ்வர்யெல்லாம் வச்சுருக்கீங்களே, அதை அனுபவிக்க தானே பிரம்மனே உங்களை படித்தார், இவளுக்கு விதிக்கலை, நீங்களும் விட்டுருக்கோங்க, நான் இருக்கேன்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அவளை இப்படி கூட்டின்னு போயிடுறா. அப்புறம் என்ன ஆகுன்றதை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். வழக்கம் போல் என்ன பண்ணணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், ஜெய் ஸ்ரீராம்னு எழுதணும் இல்லையா? இதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியறது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஷேர் பண்ணாதானே அடுத்த வாழ்க்கைலாம் தெரியும். இது மனசுக்கு உற்சாகமான நிஜமாகவே விஷயம். மனசுக்கு ரொம்ப சாந்தமும் அமைதியும் கொடுக்குமா இந்த மாதிரி காண்டங்கள்லாம் நம்ம படிக்க படிக்க. சரியா? அப்புறம் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரிப்ஷன் அது பண்ணணும், ஷேர் பண்ணணும். ஓகேயா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.